What you listening to, son?
I don't think you like it.
Well, why not? I like this new generation of music.
பாட்டு பாடலாமா?
Hi guys, நான் உங்க german thambi and நம்ம பிரதர்.
ஹலோ,
ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் இன்னைக்கு?
இன்னைக்கு நம்ம கராஓகே போக போறோம்.
கராஓகே அப்படின்னா ஒரு ரூமுக்குள்ளே போய் நம்ம பாட்டு பாட போகிறோம்.
பாட்டு பாட போறோம், நம்மளே பாட போறோம்.
நாமளே பாட போகிறோம், காசு கொடுத்து பாட போகிறோம். ஏன் எதுக்குன்னு கேட்காதீங்க, காசு கொடுத்து பாட.
ஏன் எதுக்குன்னு கேட்கறதா நீங்க அவர்கிட்ட கேட்கலாம்.
என்னட்ட கேட்க
மாமா சொல்லிட்டுங்களா? என்ன என்கிட்ட கேக்குறா? சொல்றா. மாமா தான் அனுப்புனாருங்க.
அவர் கட்டாயமா போனோம்னு சொன்னனாலதான் நம்ம போறோம்.
கட்டாயம் இல்லை, ரொம்ப ஃபேமஸ் தான். 6 மாதம் மலேசியால இருந்து நான் ஒரு தடவை கூட பண்ணல. நான் என்னத்துக்கு வீட்டில் இருந்து பாடலாம்ல, ஏன்னா உண்மை அதுதான்.
சரி, ஆமா,
ஆனால் ஆக்சுவல் ரீசன் வந்து தைப்பூசத்துக்கு தான் நம்ம வந்தோம். இங்கே தைப்பூசத்துக்கு இன்னும் 3 days இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில.
சரித்தா கழுதைய போட்டு விட்டு போவோமே அப்படியே வந்தேன்.
சரி, காசு கொடுத்து பாட்டு பாடுவோம்னு அந்த எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் காசு கட்டி பாட்டு பாடுங்க, இல்லைன்னா இது வீட்லயே நீங்கள் பாட்டு பாடுங்க.
நல்ல திட்டம், நல்ல திட்டம். வாங்க.
செக் பண்ணி பார்ப்போம் இதை எப்படி அவங்க அதை பண்ணுறாங்கன்னு. So let's go. வாங்க.
Okay, bye.
Okay guys, வந்துட்டோம். இதான் கேட்டு. இந்த கீழ் பக்கமாக நம்ம போகணும். சரி வாங்க வாங்க, நீங்கள் தான்
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஸோ கூட்டின்னு போகிறார். ஜூஸும் ஆர்டர் பண்ணலாம், நீங்கள் ஃபுட்டும் ஆர்டர் பண்ணலாம். எங்கே கூட்டின்னு போகிறாருன்னு பார்ப்போம். ஆஹா ஆஹா, ரொம்ப பெரிய பிஸ்னஸாக இருக்கும் போல இது. இங்கேயும் போகுது. ஆடாடாடா. Thank you. Okay guys, so நம்ம ரூமுக்குள்ளே வந்தாச்சு. எப்படி இருக்கு வேணே ரூம்?
Super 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 super.
super. எங்க பார்த்து நம்ம போட்டு தரோம் ஆல்ரெடி. இல்லைங்க, பிரேக் அடிங்க. இவர் ஒருத்தர். இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க. ஸோ பாருங்க, கிளாஸஸ் இருக்கு.
Okay,
நம்ம மேங்கோ ஜூஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம், வரும். இப்போ இங்கே வேணும்னா சிகரெட்ஸ் எல்லாமே பண்ணலாம். நீங்கள் இங்கே இது என்னது?
அது
ப்ரொடெக்டிவ் கவர் ஃபார் மைக் நினைக்கிறேன்.
mic. Okay okay,
ஆ okay, தேவையில்லை. இங்கே மைக்கும் தந்திருக்காங்க. இங்கே இந்த
mic. Hello, hello, mic test 1 2 3 1 2 3, mic test 1 2 3.
भाई माइक अच्छा है, माइक अच्छा है। हलवा हलवा हलवा, 1 2 3, तेरी के। अच्छा अच्छा है।
ஆஹா, நல்லா இருக்கு.
Okay, so வாங்க மக்களே, இன்னைக்கு நம்ம பாட்டு பாட போகிறோம். இன்னைக்கு நம்ம கரோக்கே வந்திருக்கோம், பாட்டு பாட போகிறோம். இடம் பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பராக அழகாக இருக்குது, லைட்டிங்லாம் சூப்பராக இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் ரெடியா?
ஓகே, இவர் தான் ஆங்கரா நீங்க? நான் ரெடி. நீங்க?
நீங்கள் ரெடியா மலேசியா?
நான் ரெடி, நீங்க ரெடியா?
மலேசியா ரெடியா? சொல்லுங்க, நீங்க ரெடியா?
மலேசியால ஜெர்மனி ரெடி.
ஜெர்மனி வந்திருக்காரு. ஜெர்மனி ரெடியா?
ரெடி.
ஓகே, இன்னைக்கு இருக்கு.
ரெடி ரெடியா ரெடியா ரெடி ரெடியா. ஏண்டா மைக் கேக்குதா? கேக்குதா? ஓ ஓகே, சிரிக்க போறாங்க வீடியோவை பார்த்து. ஓகே, இவர் என்ன பாட்டு போடலாம் இப்ப பாடிக்கிட்டு இருக்கார். நீங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்டு போடுங்க. ஆக்சுவலா நம்ம பிரதர் இப்ப கேக்குது கிளியரா. நம்ம பிரதருடைய வெட்டிங் டே அன்னைக்கு நாம ஒரு குட்டி கான்சர்ட் மாதிரி பண்ணணும். அனிருத் தான் கான்சர்ட் பண்ணணும் இல்லைங்க, நாமளும் பண்ணுவோம். நம்ம பாடுறது நல்லா இருக்காது, கேட்கிற மாதிரி இருக்காது. ஆனா அதுக்குள்ள நாம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இன்னொரு பிரதர் இருக்கார், அவரும் ப்ராக்டிஸ் ஹெவி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார் சிங்கிங்ல. ஸோ நல்லா இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நான் பார்த்து தேடிக்கிட்டே இருக்கிறேன். ஆஹா, சஹானா சாரல் சிவாஜிலிருந்து வந்துகிட்டே இருக்கு மக்களே உங்களுக்காக.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நம்ம தைப்பூசத்துக்கு தான் வந்தோம் நாம. அதை தவிர நம்ம எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம தமிழ் பாட்டு போர்டில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு, கூப்பிட்டு போடுறார். ஓகே, ரெடி ஆயிட்டார். லிரிக்ஸ், இந்த லிரிக்ஸ் இருக்கு அப்படியே தெரியுதா? இப்ப தெரியுது. ஓ, நான் தான் பெண் வாய்ஸ், ஃபீமேல், நான் தான் பாட போறேன்.
ஓகே, பாடலாமா?
ஓகே, பாடலாம். 1 2 3. ஐயோ, ஒரிஜினல் வந்த காப்பி ரைட். நெக்ஸ்ட் சாங் ரெடியா?
அவள் ஒரு தேவதை, அழகிய பூமுகம், சுட சுட மறந்து போனாளே.
பார்த்தால் பார்க்க
கேட்க தோன்றும் பூ போல்
போது காற்றாய் பறந்திட தோன்றுமே. செல் செல் சாயுமே.
பூமியில் விழுகிற வேளையில் நிலையும் மூடி போய் ஏதுமே நெஞ்சிலே தாங்குவே.
ஒற்றை போதே கையை போட்டால்
மௌனமாக உள்ளுக்குள்ளே பேசும் போதும் அங்கே இருந்து ஒட்டு கேட்டால் கனவில் கூச்சல் போட்டால் அழகாய் மனதை பறித்து விட்டாலே செல் செல் கொள்ளுகடா.
Very good, very good.
அடுத்து வந்து யாரடி நீ மோகினி படத்துல இருந்து எங்கேயோ பார்த்த மயக்கம்.
எங்கேயோ பார்த்து. ஓஹோ, it's a classic.
என்ன பாடல்கள்!
எங்கேயோ
இன்னும் வரல, இன்னும் வரல.
எங்கேயோ பார்த்த மயக்கம், எப்போதோ வாழ்ந்த நெருக்கம், தேவதை இந்த சாலையோரம் வருவது இந்த மாயம் மாயம், கண் திறந்து பார்க்கும் போது வெக்கம் ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் கதைகளிலே கேட்ட பெண்ணே, இந்த இடத்தில் இன்னும் நிற்க இதயம் கூட ஏங்குதே. என்னானதோ ஏதானதோ, கண்ணாடி போல் உடைந்ததும் மனதே, கவிதை ஒன்று பார்க்க போக கண்கள் கலங்கி நானும் ஏங்க, மழையும் சாரல் என்னை தாக்க, விதைகள் இல்லாத கேள்வி கேட்க.
Very good, very good.
போகாதே, மறுநாள் வந்து விட்டால் துன்பம் தேயும் தொடராதே. அத்தனை கண்ணீர் மண் மீது விழுந்திருக்கும் அத்தனை கண்ட பெண்ணும் பூமி இங்கு பூ பூ.
போய்த்து போய்த்து தீ வைத்தாய். ஓ.
கருவாசல் விட்டு வந்த நாள் தொட்டு இல்ல வரல.
நீ எந்த ஜாதியின் தப்பு?
வாழ்கின்றோம் மூட்களின் வலி ஒன்று மரணம் இல்லை.
எப்படி சாது?
உன்னிழல் நீ உலகத்திலே உனக்கு துணை என்று விளங்கிவிடும். தீயோட போகும் வரையில் பாருங்க.
எனக்கு இந்த பாட்டு பாட தெரியாது மக்களை, மன்னிச்சிருங்க.
சரியா இப்ப பாருமா.
ஆமா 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 ஆமா.
கரை வரும் நேரம் பார்த்து
கப்பலில் காத்திருப்போம், எரிமலை வந்தால் கூட ஏறி நின்று தொடுப்போம்.
எரிமலை
அந்த தேவர் அவசியம் புரிகிறதே. அது எங்கும் நிலை கரைகிறதே. மனம் வெற்ற வெளியில் அலைகிறதே. அந்த கடவுள் கண்டவர். Super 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 super. நல்லா நல்லா அருமையாக பாடுறாரு, நல்லா அருமையாக பாடுறாரு. என்ன பாடுறாரு?
நீங்க என்னத்தை பாடிக்கிட்டு இருந்தீங்க?
ஓ, என்ன பாட்டு! இந்த பாட்டு எனக்கு பாட தெரியாது,
தெரியாது.
மன்னிக்கணும் மக்களே, மன்னிக்கணும்.
மன்னிக்கணும், அவருக்கு பாட
இந்த பாட்டு நான் பாடுறேன். அதாவது இதுவரை
இதுதான் இவருக்கு தெரிஞ்ச பாட்டு.
இங்கே ஒரு எண்ணம் வந்து நனைய எப்போது
சாங்.
நெருப்பாய் கொழுந்து விட்டிருந்தேன். நடந்த பின்னால் நான் பாதை தனியாக என்னை வாரிக்கொண்டார். நேரம் கூட எதிரியாகிவிட, முகங்களாக மேலும் மாறிவிட, அணைத்துக் கொண்டாயே இன்று ஏதோ.
எதுக்கப்பா பானை கொண்டு எறிகிற நீ?
ரெடியா?
ஓகே, ரெடி, வாங்க.
யாருக்கும் தீங்கின்ற வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்து உயர்ந்தவன் புனிதன். யாருக்கும் தீங்கின்ற வாழ்பவன் மனிதன், ஊருக்கே
என்ன இழவிடா இது?
உயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா.
நேற்று வரைக்கும் மனிதனப்பா,
இன்று முதல் நீ புனிதனப்பா. வெற்றி கொடிகத்து
மட்டும் மலைவட்டு, வெட்டும் மலைவட்டு, மலையில் படையப்பா.
வெட்டு கிளி அல்ல, நீ ஒரு வெட்டு புலி என்று படைவிட்டு வெட்டி கொடி படையப்பா. மிக்க துணி உண்டு இல்லை என்ற மக்கள் துணை உண்டு.
புடி, எங்க ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம்.
மாப்ள, நீ லிஸ்ட்ல வந்துருவ மாப்ள.
லிஸ்ட பத்தி எனக்கு கவலை இல்ல. இப்ப இவன் பாடல, ஜட்ஜ் கிட்ட சொல்லி கெட் அவுட் லிஸ்ட்ல சேர்த்துருவேன்.
உனக்கு
ஓ, 1 ஹவர்ல ஒரு 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் இருக்கு. கடைசி சாங், கடைசி சாங் இதாட்டான்னு இருக்கணும்ல. பறக்குது.
காய்ஸ் பாருங்க, ரூம் செக் அவுட்னு ஒரு மணி நேரம் நம்ம புக் பண்ணோம். இங்க ஸ்க்ரீனை லாக் பண்ணிட்டாங்க.
ஸ்க்ரீன் லாக் பண்ணிட்டாங்க, ரூம் செக் அவுட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம மரியாதை காப்பாற்றிட்டு நம்மளே வெளியாகணும்.
செம்ம.
ஸோ thank you மக்களே, thank you very much.
ஆமா, thank you thank you.
இதோட அடுத்த கான்சர்ட்ல உங்களை மீட் பண்ணுவோம்.
எப்படி இருந்துச்சு? ஓகே.
ஓகே, இது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. Okay, drinks everything very nice.
Very nice. So கண்டிப்பா நாமளும் ஸோ நாமளும் ஆரம்பத்தில் யோசிச்சோம் இது ஒர்த்தா இல்லையான்னு.
Okay,
ஒர்த்தா சொல்லுங்க.
ஒருத்து நான் தான் சொன்னேன், பரவாயில்ல வீட்டுக்கு போயிடலாம், வீட்டில் போய் கரோக்கே பண்ணலாம்.
ஒர்த்து தான்.
இவரு விடவே இல்லை.
அப்படி இல்லை, கம்பேர் பண்ண இல்லை, சும்மா வாரீங்களான்னு கேட்டேன். அதான்.
போய் தான் ஆகணும்னு சொன்னா அவர் செஞ்சிருவாரு.
ம் ம் நல்லா இருந்துச்சு.
ஓகே, வந்துட்டோம், சூப்பர்.
ஸோ நீங்களும் 1 hour காணும், 2 hours எல்லாம் தேவையில்லை. ஏன்னா வீட்லேயும் பாடலாம் தான், நெக்ஸ்ட் காசு கொடுத்தெல்லாம் பாட்டு நல்லா இருந்துச்சு. வீடியோ பார்த்துருப்பீங்க, ஃபன்னாக இருந்துச்சு.
ஆனா okay
நம்ம பாடினதுக்கு மன்னிக்கணும், நல்லா பாடியிருக்க மாட்டோம் எப்படியும். அதை கேட்டதுக்கு நன்றி, thank you.
okay,
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா அப்படியே லைக்கை போட்டுருங்க வீடியோக்கு. பாபாய், டேக் கேர். உங்கள் german thambi and Vinay.
and bye bye, take care. நேற்று முதல் மனிதனப்பா, இன்று முதல்
படையப்பா.
கடவுளே, அஜித்.
ஓகே, அஜித்.
காது என்னாச்சு? ஓஹோ, காது தனியா வெளியே வந்துருச்சா?